Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சத்தாவர்ணம் வீடியோ தான் பார்க்க போகிறோம். தேர் திருவிழா முடிஞ்சு மறுநாள் வந்து சத்தாவர்ணம் அப்படின்னு சொல்லி ஒரு பண்டிகை இருக்குது. அன்னைக்கு வந்து சாமி நைட்டில் வந்து திருவீதி உலா வரும். சாமியை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக அலங்காரமாக இருக்கும். சரி, நான் வந்து படுத்துட்டு தான் இருந்தேன். பாப்பாவும் தூங்கிட்டு இருந்தா. எங்கள் அம்மா வந்து போய் சாமி பார்த்துட்டு வந்துரு, பாப்பாவை நான் பார்த்துக்கிறேன்னாங்க. இல்லைம்மா நான் நாளைக்கு போய் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன். இல்லை இல்லை நாளைக்கெல்லாம் பார்க்கக்கூடாது, இன்றைக்கே பார்த்துட்டு வந்துரு, நாளைக்கு வந்து மாரியாய் தாலி அறுத்துருவான்னாங்க. என்னது முந்தா நேற்று தான் கல்யாணம் ஆச்சு, அதுக்குள்ளே வந்து மாரியாய் தாலி அறுக்கிறாள்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட கேட்கும்போது எங்கள் அம்மா வந்து ஒரு சில கதைகள்லாம் சொன்னாங்க. மாரியம்மாவுக்கு வந்து புருஷன்லாம் இல்லை, கோயில் முன்னாடி நட்டு இருக்குல்ல அந்த கம்பம் தான் வந்து மாரியம்மாவோட புருஷன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி நானும் வந்து கேட்டுட்டு இருந்தேன். மாரியம்மனுடைய கணவர் வந்து அவருடைய உயிர் வந்து அந்த கம்பத்தில் இருக்கிறதா வந்து மாரியம்மா நம்பினாங்க. அந்த கம்பத்தை தான் வந்து மாரியம்மா தன்னுடைய புருஷனாக நினச்சி கோயில் கருவறையிலே இருந்துக்கிட்டாங்க. தன்னுடைய புருஷன்ட்ட வந்து நீ வருஷத்தில் ஒரு நாள் தான் வந்து என்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அதனால தான் பார்த்திங்கன்னா திருவிழாக்கு முன்னாடி வந்து கம்பத்தை கொண்டு வந்து முதல் நாளே வந்து நட்டுடுறாங்க. அதுக்கு வந்து பூஜையெல்லாம் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கம்பம் வந்து பூஜையாகவும் செய்யப்படுது. திருவிழா முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து கம்பத்தை கொண்டு போய் தண்ணி போகிற வழியில் வந்து போட்டுடுறாங்களாம். அவ்வளோதான் திருவிழா அன்னைக்கு வந்து மாரியாய் வந்து தாலி அறுத்துடுவா. இதுதான் வந்து கதைன்னு சொன்னாங்க. சரி, நம்ம கும்பிட்ற மாரியம்மனை பற்றி நம்மளுக்கு தெரியலனா எப்படி அப்படின்னு சொல்லி நானும் ஒரு சில கதைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். மாரியம்மனுடைய உண்மையான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேணுகா தேவி. அவங்க வந்து ஒரு முனிவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் வந்து 5 ஆண் பிள்ளைகள் பிறக்குது. அவங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருக்கு. எப்பயுமே ரேணுகா தேவி வந்து தன்னுடைய கணவர் முனிவருக்காக பூஜைக்காக தண்ணி வந்து ஆற்றுல போயிட்டு மணல் இருக்கு இல்லையா, அந்த மணலில் வந்து குடம் செஞ்சு அதில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்களாம். இப்படி தான் வருஷங்கள் போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் வந்துட்டு தண்ணிக்கு போனவங்க தண்ணி முள்ளும் போது அந்த தண்ணியில் வந்து மேலே பறந்து போகிற ஒரு ஆண் அழகனுடைய நிழல் வந்து பார்த்துருக்காங்க. இவங்க ரொம்ப அழகாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் தான் நினச்சாங்களாம். அந்த நினைப்பிலே வந்து அவங்களுடைய கற்பு கெட்டு போனதாக சொல்லப்படுது. அப்போ வந்து அவங்களால வந்து அந்த மண்குடம் வந்து உருகி போயிடுதாம். சாரி, மண்குடம் கரைஞ்சி போயிடுது. அவங்களால அன்னைக்கு வந்து தண்ணி எடுக்க முடியல. வீட்டுக்கு வந்து தண்ணி எடுக்காம வரவும் முனிவர் வந்து அவருடைய ஞான திருஷ்டியில அங்கே என்னென்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு நீ வந்து கற்பு வந்து நீ கெட்டு போயிட்ட, இனி வந்து நீ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவளை வந்து கொல்லும்படியாக தன்னுடைய மகன்களுக்கு வந்து உத்தரவு கொடுக்குறாரு. 4 மகன்களும் பார்த்தீங்கன்னா நான் வந்து தாயை கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் 4 பேரையும் வந்து நீங்கள் வந்து கல்லா போங்கன்னு சொல்லி சபிச்சிடுறாரு முனிவர். ஐந்தாவதாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரசுராமன். பரசுராமன் வந்து தாயை கொல்றேன் அப்படின்னு சொல்லி ஆயுதத்தை எடுத்துக்கிட்டு தாயை வந்து துரத்துறாங்க.
இது எல்லாமே நம்ம வந்து திருவிளையாடல் படத்தில் வந்து நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? சாரி, கேட்டதில்லை, பார்த்துருக்கோம். மாரியம்மன் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குடிசையில போய் போய் வந்து ஒளிவாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துருக்கோம். குறவர் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே போய் ஒளிவாங்க. இந்த படத்தை நானுமே பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாரியாயை ஒரு வழியாக கண்டுபிடிச்சி பரசுராமர் வந்து வெட்டும் போது இன்னொரு பொண்ணு தடுக்க வந்த பொண்ணுடைய தலையும் துண்டாக்கப்படுது. அதுக்கப்புறம் மாரியம்மாவுடைய தலையும் துண்டாக்கப்படுது. உடனே வந்து பரசுராமர் போய் தந்தைக்கிட்ட சொல்கிறாரு, நான் வந்து தாயுடைய தலையை வெட்டிட்டேன்னு சொல்லி. தந்தை சொல் வந்து மீறாததுனால உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் சொல்லி முனிவர் வந்து மகன்கிட்ட சொல்லும் போது பரசுராமர் கேட்குறாராம், என் தாயை வந்து மீட்டு கொண்டு வரும் வரம் வந்து எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டு திரும்பவும் போய் தாயுடைய தலையை ஒட்டுறதுக்காக போகிறாங்க. ரெண்டு சடலத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு தலையை ஒட்டும் போது வந்து மாரியம்மாவுடைய தலை வந்து இன்னொருத்தங்க வெட்டி வாங்கினாங்க இல்லையா, அவங்களுடைய தலையில் மாறி போச்சு. தலை மாறி வந்ததுனால தான் மாரியம்மா அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்கு. இது நாள் முன்னாடி வரைக்கும் ரேணுகா தேவியாக இருந்தவங்க தலை மாறி வந்ததுனால மாரியம்மன் சொல்லி பேர் வந்திருக்கதாக சொல்லப்படுது. இதுதான் வந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட கதை. அதை உங்களுக்கும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தான் சொன்னேன். ஓகே, இந்த கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது வந்து கதை மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய புராணங்களில் சொல்லப்பட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த பூமியில் வாழ்ந்து தேவதைகளாக தேவர்களாக மாறினவங்க. அவங்கள தான் நம்ம வந்து கடவுளாக வணங்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா மாரியம்மன் எவ்வளோ ஒரு கற்புக்கரசியாக இருந்திருந்தா ஆற்று மணலில் குடமாக செஞ்சு தண்ணி மொண்டு வந்திருப்பாங்க. அதனால வந்து மாரியம்மன் ரொம்பவுமே சக்தி உள்ள தெய்வம் தான். ஆனால் வந்து ஒரு நிமிடம் ஒரு செகண்ட் மேலே பறந்து போன யாரோ ஒரு ஆண்மகன் அழகாக இருக்காங்க அப்படின்னு நினச்சதுனாலே அவங்களுடைய கற்பு கெட்டு போச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த காலத்துலலாம் இதெல்லாம் சாத்தியமா? சாத்தியம் கிடையாது. கற்பு வந்து நம்ம எல்லாரையும் நம்ம பார்க்கும்போது ஒரு ஒருத்தரையும் நல்லா இருக்காங்க, ஜஸ்ட் லைக் that நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு இச்சையாக இருக்குமா இல்லையான்னு வந்து எனக்கு தெரியல. ஆனால் மாரியம்மனுடைய கதை எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சி. இன்னும் வந்து மாரியம்மனுடைய கதை நிறைய சொல்கிறாங்க. மாரியம்மனுடைய புருஷனுடைய உயிர் வந்து அந்த கம்பம் அந்த மரத்தில் போய் தங்கினதுனால தான் மரத்தை வந்து கொண்டு வந்து நட்டு வச்சு மாரியம்மனுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து நம்ம கேள்விப்பட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சது. இன்னும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா சொல்லுங்கள், நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். இதுக்கப்புறம் வந்து மோளதாளத்தெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் பேசி அருவ போட்டேன்னு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க.